என் நண்பன் தான் எனக்கு இந்த விளையாட்டை கற்றுக் கொடுத்தான். இந்த விளையாட்டு விளையாடி நான் இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன். இந்த பல லட்சம் ரூபாயும் உடனடியாக என் வங்கி அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. இல்லை என்ன இல்லை பண்ணுற? அது ஒன்றும் இல்லைல்ல, இந்த டங்கிள் ரம்மில் கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க, அதான் ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணக்கூடாதுல்ல, இதெல்லாம் பண்ணுனா சட்டப்படி குற்றம், ஃபைன் போடுறாங்கன்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்குல்ல. ஒரு சட்டமே கொண்டு வந்திருக்காங்க தமிழக அரசு. என்னல சொல்கிற? இதுக்காக ஒரு சட்டமே வந்துடுச்சுல. இன்னொரு தடவை இது மாதிரி விஷயத்தையெல்லாம் பண்ணாதல.
அய்யய்யோ!
இப்படியெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டே போனேன்னாக்கா உனக்கு மட்டும்தான்லே காசு வரும்.
ஆ, அப்படியா?
உன்னை நம்பி இந்த இதை பார்க்குறவங்க எத்தனை பேர் ஏமாந்து போகிறாங்க.
அட கடவுளே! இது தெரியாம போச்சே!
அவங்க கஷ்டத்தையெல்லாம் கொஞ்சம் பாருல. உனக்கு ஈஸியாக நீ பாட்டுக்கு விளம்பரத்தை பண்ணிட்டு போய்கிட்டே இருப்ப. நீ பண்ணுறது நல்லா இருக்குது, நீ உண்மையிலேயே சம்பாரிச்சிட்டேன்னு நினச்சி எத்தனை பேரில் ஏமாந்து போகிறான். அவன் வயித்தெரிச்சல்லாம் உன்னை சும்மா விடுமாலே. நீ சம்பாதிக்கிற காசு உன் வேர்வையை சிந்தி சம்பாதிக்கணும்ல. ஒரு ரூபாயாக இருந்தாலும் அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதிக்காதல. சம்பாதிக்கிற காசு சத்தியமாக உன் சந்ததியை நல்லா இருக்க விடாதுல. இன்னொரு தடவை இது மாதிரி கேடுகட்ட விளம்பரத்துக்கெல்லாம் துணை போகாதுல. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இது போன்ற ப்ரொமோஷன் வீடியோ எதுவும் வந்துச்சுனாக்கா உடனே காவல்துறையிடம் முறையிடுங்கள். இது போன்ற ஆன்லைன் சூதாட்ட விளம்பரங்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும்போது இடையூறாக வந்தாலோ அல்லது உங்கள் ஆசையை தூண்டினாலோ காவல்துறையிடம் முறையிடுங்கள். ஒருபோதும் விளையாடாதீர்கள் ஆன்லைன் சூதாட்டங்களை. ஆன்லைன் சூதாட்டம் விளையாடினால் அழிவது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம்.